ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி பீஃப் கிரேவி பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது நம்ம முன்னாடி மூணு கிலோ பீஃப் எடுத்துக்கிட்டோம். அது கூட ஒரு கிலோ அளவுக்கு எலும்பு, மொத்தம் நாலு கிலோ. இதோட அளவு நீங்கள் பார்த்து செய்யுங்க. ரொம்ப ஜூஸியாக காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த பீஃப் சைஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொடிசாக நீங்கள் வெட்டினா தான் நல்லா உங்களுக்கு வேக்காடு நல்லா இருக்கும். நல்லா அந்த பொச பொசன்னு இருக்கும். அது இல்லாமல் காரம் சாரம் நல்லா ஏறி நம்ம சாப்பிட சூப்பராக இருக்கும். அந்த குவான்டிட்டி தகுந்த மாதிரி. இதே நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ செய்கிறீங்கன்னா ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் சைஸ் வெட்டிக்கிங்க. இந்த மாதிரி ஹோட்டலில் கொஞ்சமாக செய்யும் போது பதினஞ்சு கிராம் இருபது கிராம் சைஸு வெட்டிக்கிங்க. சரியா? இப்போது ஒரு குக்கரில் அவிக்க போகிறோம். அந்த குக்கரில் நம்ம நாலு முறை பீஃப் அலசிட்டு நமக்கு நாலு கிலோ அளவுக்கு இருக்குது. ரெண்டு கைப்பிடி உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு சாந்து, இது எல்லாவோட அளவும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நீங்கள் இதை புரிஞ்சிக்கிங்க. இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. புதுசாக ஹோட்டல் கடை வைக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அந்த பீஃப் நம்ம தண்ணி ஊற்றும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வேகணும்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி ஊற்றுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த கறியும் அந்த தண்ணியும் சமமான நிலையில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அதிக தண்ணி இல்லாமல் நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு ஃபிசிக்கலான ஒர்க்கு தான் நிறைய சொல்ல போகிறேன், வாங்க. இப்போ நான் கை காட்டுறேன்ல, இந்த இடத்துல முன்னாடி நீங்கள் ஊதி பார்க்கணும், காற்று அடப்பு எதனா இருக்கான்னு சொல்லி. நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது அது ஏதாவது அடப்பு இருந்துச்சுன்னா நமக்கு அந்த ப்ரெஷர் வெளில வராமல் நமக்கு ப்ராப்ளம் ஆகும். இப்போ நான் பாருங்கள், அந்த இந்த மேலே அந்த விசிலை மேலே தூக்கி தூக்கி பார்த்து த சுற்றி பார்த்த பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நீங்கள் சின்ன சின்ன ஃபிசிக்கலாக செஞ்சு பார்க்கணும். ஏன்னா நமக்கு அது ஃப்ரீயாக இருக்கணும், அதுக்காக தான். பீஃப் நல்லா முத்தன கறியாக இருந்தால் நாலு விசில் விடுங்க. நல்லா இலசாக நமக்கு சின்ன பீஃபாக இருந்தால் நமக்கு மூணு விசில் விடுங்க. அப்போ தான் நமக்கு வேக்காடு கரெக்டாக இருக்கும். இந்த விசில் வரும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். நிறைய பேர் தண்ணி அதிகமாக வச்சுட்டா பொங்கி கீழே ஊற்றும். உங்களுக்கு நிறைய தெரியும், எல்லாருமே குக்கர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி பொங்கி கீழே ஊற்றுனா நமக்கு அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் டேஸ்ட்டு, அந்த கொழுப்பு டேஸ்ட்டு எல்லாமே கீழே ஊற்றி போயிடும். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து வதக்கி கூட்டி வச்சாலும் ஒரு சுவை குறைஞ்சிடும். ரொம்ப ரொம்ப முக்கியம், தண்ணி அதிகமாக வைக்காதீங்க, கறி அளவுக்கு வைங்க. அதே மாதிரி நமக்கு இது ரெண்டு கிலோ தான் வேகும்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு மூணு கிலோ கறி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேகாது, தீச்சல் பிடிக்கும், தண்ணி இந்த மாதிரி வெளியில் சுத்தமாக வந்து வெளில அடிக்கும். இது ரெண்டாவது விசிலு. ரெண்டாவது விசிலும் அடிக்கும் போது பாருங்கள், நமக்கு ஒரு சு ட்ராப் கூட தண்ணி வெளில வரல. அப்போது நம்ம வச்சிக்கிற தண்ணி அளவு கரெக்டான அளவு. ஒன்றரை கிலோ குக்கர்னால் ஒரு கிலோ தான் செய்யணும், ஒரு கிலோ குக்கர்னால் அரை கிலோ தான் செய்யணும். இதுதான் அளவு. நிறைய பேர் இது தெரியாமல் குக்கரில் வச்சு தீயை வச்சு சரியான முறையில் வேகாமல் எடுப்பாங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அதேமாரி நமக்கு அந்த மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுறோம். மே உடனே நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி தம்மில் இருந்து உள்ளே இருக்கும்போது தான் நமக்கு நல்லா வெந்து சூப்பராக கிடைக்கும். டக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஆவி அந்த தண்ணியெல்லாம் வெளில போயிடும். இப்போ ஒன்று காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து எஸ்ஆர்வி வால்வுன்னு சொல்லுவாங்க, அதாவது சேஃப்டி ரிலீஸ் வால்வு. இந்த குவான்டிட்டியான ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஒரு கேஜி தான் ப்ரெஷர் தாங்கும். அதுக்கு மேலே நீங்கள் அதிக ப்ரெஷர் வரல, ஏதோ அடப்பு ஏதோ பிரச்சனைனா அந்த நான் காமிச்சிலே அந்த வழியாக நம்மளுக்கு ரிலீஸ் ஆகிடும். அங்கே ஒரு வால்வு மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு கேஜிக்கு மேலே போகும்போது அது ஓப்பன் ஆகிடும். இதுதான் நீங்கள் தெரிஞ்சு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, ஒரு சின்ன டிப்ஸு தான். இப்போது நம்ம அந்த ஏர் ஃபுல்லாக போயிட்ட உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பீஃப் பாருங்கள், உள்ளே நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இதே முத்தன பீஃபு இருந்தால் நல்லா கொழுப்பாக நல்ல எசன்ஸ் அந்த ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி மிதக்கிறது பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். இது சைஸான கறி நமக்கு கரெக்டான அளவில் இருக்குது. இதை பொறுத்து கூட நம்ம எண்ணெய் சேர்க்கறதும் குறைக்கிறதும் மாற்ற வந்து நிறையா இருக்குது. நீங்கள் இதிலே நாலு விசில் விட்டு கறி நல்லா பஞ்சு மாரி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு சாப்பிட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இங்கே முக்கால் பாகம் வேகணும். பிரியாணி கூட மசாலா அந்த ஏற்றும் போது ஃபுல்லாக வெந்து நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்புறது பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கொழுப்பு எசன்ஸை பொறுத்து எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கிரேவிலாம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு நமக்கு ட்ரையாக இருக்கோ அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நான் இங்கே அளவு எல்லாமே டிஸ்பிளேலேயே எந்தெந்த பொருளை காமிக்கிறேனோ அப்பப்போ காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணி புரிஞ்சுக்கிங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே பட்டை கிராம்பு ஏலக்காய் தேவையானதை சேர்த்துட்டு பச்சை மிளகாயை உடைச்சி நம்ம தேவையானதை சேர்த்துட்டு இது கூட கருவேப்பிலை கருவேப்பிலை நம்ம சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரியாணிலும் சேர்த்துக்குங்க. என்னோடய வீடியோவில் எல்லாத்தும் பிரியாணிலாம் கருவேப்பிலை சேர்ப்பேன். அதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் நான் சேர்ப்பேன். உடம்புக்கு நல்லது நல்லது நல்லது. பச்சை மிளகா கருவேப்பிலை கொஞ்சம் வெத வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் அளவு டிஸ்பிளேல கொடுக்குறேன். எப்பவும் போல் வெங்காயம் நமக்கு பிரியாணிலாம் நல்ல பொன்னிறமாக வதங்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே கண்ணாடி பதம், அதாவது வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னிறத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப்பு, அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி மினுக்கும். அந்த மாதிரி மினுமினுப்பாக வதங்கி வந்த உடனே நீங்கள் அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நான் நல்லா வதக்கிறேன். ஏன்னா அந்த பீஃப் கிரேவி கூட அந்த வெங்காயமும் தக்காளியும் அப்படியே நல்லா நமக்கு தொக்கு மாதிரி அந்த இருந்துச்சுன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா அந்த பதம், அதாவது பொன்னிறமாக வர்ற ஸ்டேஜ் கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நான் விடலை. இதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்தை அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். பூண்டு தோல் உரிச்சி சேர்த்துக்கங்க, நமக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வயிறு உபாசமாக இருக்குது, வயிறு வலிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் பூண்டு தோலால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதனால் பூண்டு தோலை உரித்து அரைச்சிக்கிங்க.
இப்போது நமக்கு அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் சேர்த்து நல்லா வதக்குறோம். நமக்கு தீச்சல் பிடிக்காமல் நமக்கு அந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி வரும். இப்போது தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குறோம். என்னுடைய வீடியோ கண்டென்ட்டில் நான் வீட்டில் செஞ்சு இப்படி தான் செய்வாங்க, ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க, மண்டபத்தில் நான் சொல்ல வரல நண்பா. வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சுக்கிங்க. எங்கே நாங்கள் செய்கிறோமோ அங்கவே உங்களுக்கு என்னென்னலாம் செய்கிறோம், என்ன தவறு செய்யக்கூடாது எல்லாமே புரியும்படி சொல்கிறேன், புரிஞ்சுக்கிங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சுருந்த அந்த பீஃபை சேர்த்துக்கிறோம். அந்த பீஃபோட தண்ணி அளவு பார்த்தீங்களா? ஏன் தண்ணி இன்னொரு மடங்கு அதிகமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, அதாவது நமக்கு கிரேவிக்கு தேவையான பக்குவம் ஒன்று இருக்குது. அது நீங்கள் அதிகமாக பீஃபை தண்ணி வச்சு வேக வச்சிங்கன்னா அந்த பாதி தண்ணி நம்ம அந்த கிரேவி கூட சேர்த்து மீதி மீதி பாதி மீந்து இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஊற்றிடுவோம். அதுலேயும் நமக்கு வேஸ்டேஜ் ஆகிடும். அதனால் நீங்கள் பீஃபை அவிக்கும் போது சரியான தண்ணி பக்கம் வச்சு வேக வைங்க. அப்புறம் கேசரி பவுடர், ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஹோட்டலில் அப்படி பார்த்த உடனே கலர்ஃபுல்லாக அப்படி இருந்தால் தான் அது உடனே கேட்பாங்க, வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க. முதல்ல சமையல் வேலை பொறுத்த வரைக்கும் வாசனை, அதுக்கப்புறம் கலரு, மூணாவது சாப்பிட்டு பார்த்தா தான் சுவை. இந்த மூணும் ஸ்ட்ரக்சரில் நமக்கு கலர் கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு தேவைன்னா இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி கிராமத்து சைடில் கலர் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இதான் உண்மை. இது சிட்டியில் டவுனில் போனீங்கன்னா கலர் அதிகமாக இருக்கே, இது ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்னுடைய கண்டென்ட்டில் இங்கே என்ன செய்கிறேன், இதே பீஃபை நான் பெரிய கடையில் செய்கிறேன்னா கலர் சேர்த்துக்க மாட்டேன். இங்கே சொன்னாங்க, இங்கே சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா கலர் சேர்த்துக்குங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கறி சேர்த்து கொதிக்கும் போது நீர் விடும். நல்லா பாருங்கள், அந்த கொதிக்கும் போது பாருங்களேன், ஒரு நீர் மாதிரி ஓடுது பாருங்கள். அந்த அதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் தண்ணி வைக்கணும். நிறைய பேர் செய்கிற தவறு, அந்த கறி சேர்த்த உடனே அப்படி நிறைய தண்ணி ஊற்றி விட்ருவாங்க. முக்கியமாக சிக்கன் சிக்கன் கிரேவி வைக்கும் போது தண்ணியோட பதத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கெட்டியாக சூப்பராக இருக்கும். பட்டை கிராம் ஏலக்காய் பொடி கடைசியாக இறக்கும் போது மேலே தூவி கிளறி இறக்கினா நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம ஆறின பிறகு அந்த மசாலா தண்ணியெல்லாம் கறி கூட இன்னும் ஊறும் போது நமக்கு ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி கடைசியாக மல்லி புதினா தழை போட்டு நல்லா கிளறி இறக்கி வச்சு பிரியாணி கூட கொடுத்தீங்கன்னா சூப்பரோ சூப்பர். வளர்ந்து வரும் மாஸ்டர், புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் எல்லாருக்கும் நிறைய லட்சக்கணக்கான வீடியோ யூடியூப்பில் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய கண்டென்ட்டில் நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் ஃபிசிக்கல் ஒர்க்கு. இந்த வேலைகளை நம்ம எப்படி செய்கிறோம் அதை கரெக்டாக செஞ்சால் தான் நமக்கு நல்ல ஒரு சமையல் கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும், சாப்பிட்றவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்கு வேலை அதிகமாக கிடைக்கும். ஒவ்வொரு சமையலும் செய்யும் போது தேவையான பொருட்களை முன்னாடியே அரைச்சி அலசி வெட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சு நீங்கள் சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் செய்யும்போது தான் நம்ம இன்னும் சுவையான சுவையில் செய்ய முடியும். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால எங்கேயோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புது கடை திறந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களால் அவங்க வாழ்க்கையில் வெளிச்சம் கொண்டு வரலாம். எனக்காக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ ஈஸியாக, தெளிவாக, விளக்கமாக, இந்த ஈஸியான செய்முறையில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்தா பிடிக்கும். இப்போது நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, ஏன் இந்த கிரேவியில் தேங்காய் ஊற்றக்கூடாதா, முந்திரி கறி முந்திரி கசகசா அரைச்சி ஊற்றக்கூடாதான்னு சொல்லி. கண்டிப்பாக ஊற்றலாம். இங்கே ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ பிரியாணி தான் ஓடும். உங்களுக்கு இது போதும். நீங்கள் இருபது கிலோ முப்பது கிலோ அளவுக்கு பிரியாணி போகுதுன்னா கண்டிப்பாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்குங்க. கசகசா முந்திரி ப முந்திரி பருப்பு விலை அதிகம். ஆனால் அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் காசு அதிகம். அதனால தான் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க.